உலக அதிசயங்கள்! எகிப்து நாட்டில் அலெக்ஸாண்டிரியாவில் உள்ள நிலத்தடி சமாதிகள். இடுகாடுகள் போன்று எகிப்தில் நிலத்தடி சமாதிகள் ஏராளமாக கட்டப்பட்டிருந்தன. அதாவது இறந்தோரை அடுத்தடுத்து பக்கவாட்டில் அடக்கம் செய்வதற்கு வசதியாக இந்த சமாதிகள் நிர்மாணம் செய்யப்பட்டிருந்தன. எனினும் இவைகள் பல நூற்றாண்டுகள் வரை வெளி உலகுக்கு தெரியாமலே இருந்துள்ளன. மூன்றடுக்கு முறையில் கட்டப்பட்ட ஹோம் எல் ஹோக் கயாபா சமாதியில் படிக்கட்டுகள் சுற்றி சுற்றி செல்லும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. நீத்தார் நினைவாக அளிக்கப்படும் விருந்துகளுக்கென தனி இடமும் இங்கே உருவாக்கப்பட்டிருந்தன. அற்புதமான வேலைப்பாடுகள் நிறைந்த சிற்ப வகைகளும் இந்த சமாதிகளின் சுவர்களை அலங்கரித்துள்ளனவாம்.